மாதத்தில் ஒரு முறை பௌர்ணமியும் ஒரு முறை அமாவாசையும் நடக்கிறது. அது பூமியிலிருந்து தான் நாம் பார்க்கிறோம். மிக நெருக்கத்தில் இருப்பதால் அதை நாம் பார்க்கிறோம். சூரியனின் ஒளியை அது பிரதிபலித்ததால் நாம் அதன் வெளிச்சத்தை பார்க்கிறோம். நாம் பார்க்கக்கூடிய அந்த சந்திரன் நாம் பார்க்கக்கூடிய பக்கமாகவே இருக்கிறது. அதற்கு மறுபக்கம் ஒன்று இருக்கிறது. அதை நம்மால் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு பக்கமாகத்தான் பூமி எப்படி சுற்றுகிறதோ அது போலவே சந்திரனும் சுற்றி வருகிறது. அதனால்தான் நாம் அதையே பார்க்கிறோம். சந்திராயன் மூன்று அனுப்பினார்கள். அங்கே பார்த்து இருட்டாக அதிக குளிராக இருந்தது. அந்த விண்கலம் அங்கே இறங்கியது. ஆனால் எந்த விதமான சமிக்ஞையும் வரவில்லை. அந்த அளவிற்கு மைனஸ் அது நாற்பதுக்கு கீழே இருக்கும். அதில் இந்த விண்கலம் செயல்பாட்டை இழந்துவிட்டது. அப்படித்தான் இதுவரையும் நமக்கு தகவல் கிடைக்கிறது. எத்தனையோ கோடிக்கணக்கான சூரியனும் சந்திரனும் இருந்தாலும் மிக அருகாமையில் இது இருப்பதால் நாம் பெரியதாக பார்க்கிறோம். இந்த பூமி தோன்றி சுமார் நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் வருடங்கள் என்று கணக்கிட்டுள்ளார்கள் பூமி. அப்பொழுது எங்கிருந்து இந்த பூமி வந்தது என்றால் சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்த ஒரு நிலப்பகுதி தான். அதன் கூட வந்ததுதான் இந்த சந்திரனும். அதனால்தான் இரண்டுமே ஒன்றை ஒன்று சுற்றி வருகிறது. இரண்டுமே இந்த சூரியனையும் சுற்றி வருகிறது. இதெல்லாம் ஆய்வாளர்கள் தான், விஞ்ஞானிகள் சொல்வதுதான். இந்த பூமி தோன்றிய பொழுது எதுவுமே இல்லை. உருகிய நிலையில் அது கடினமாகி பிறகுதான் அதிலே உயிரினங்கள் தோன்றியன. முதலில் கடல், அதன் பிறகுதான் நிலப்பகுதியில் நாம் எல்லாம் படித்திருப்போம் தாவரங்கள், விலங்குகள். அதையெல்லாம் நாம் படித்தால் அதை பற்றி நமக்கு சரியான புரிதல் கிடைக்கும். எனவே நம்ம எல்லாம் திசை திருப்புபவர்கள், மடைமாற்றுபவர்கள் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். உண்மைக்கு புறம்பாக அவர்கள் பேசுவார்கள். அதையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரணம், உண்மை எப்பொழுதுமே மாறாதது தான். பொய்க்கு பல முகங்கள் உண்டு. எனவே நாம் உண்மையை தேடி அதைத்தான் எல்லோருக்கும், குழந்தைகளுக்கு முதற்கொண்டு பெரியவர்களுக்கு முதற்கொண்டு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என அனைவருக்கும் நாம் அதைத்தான் சொல்லித்தர வேண்டும். பொய்யை பரப்பக்கூடாது. எனவே சூரியன் சந்திரன் பற்றி நமக்கு சரியான புரிதல் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் கென்னடி ஸ்கொயர் பிரதான சாலையில் தான் இருக்கிறேன்.